இங்கே பாருங்கள், நம்ம வந்து வெங்காயம் வெங்காயத்தை வந்து கையிலேயே உரிக்கலாம், இல்லை கத்தியில் உரிப்பாங்க, நம்ம கையில் உரிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி சின்ன வெங்காயம் யார் வாங்குறது? இல்லை பெருசாக வாங்கி சீக்கிரம் போட்டு செய்ய சமைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. வேலை வந்து சீக்கிரமாக நடக்குங்கிறதுக்கு தான் பண்ணுறது. நிறைய பேர் பூண்டு உரிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா தண்ணிக்குள்ள போட்டு உரிச்சிட்றாங்க. எல்லாம் வந்துட்டு கத்தி மாதிரி இருக்குங்க கை, அவ்வளோ ஷார்ப்பு.